Madhampatti Rangaraj அவர் தான் என்னோட குழந்தைக்கு அப்பா அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு பேரெல்லாம் வச்சு ஜாய் கிரிசில்டா அவங்க இப்ப என்ன பதிவு பதிவிச்சிருக்காங்க. நேற்று மாதம்பட்டி rangaraj அவரு மனைவியோட நிகழ்ச்சியில கலந்துகிட்டாருன்னு ஒரு வீடியோ வெளியாகுதுல, அதுல நெட்டிசன்கள் என்னெல்லாம் கருத்துக்களை பதிவிடுறாங்க, வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். மாதம்பட்டி rangaraj அவரை எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஆனா இந்த கொஞ்ச நாளா அவருடைய பேர் ரொம்பவே அதிகமா சமூக வலைதளங்கள்ல எல்லாராலையும் திட்டப்படுற அளவுக்கு வந்து இருக்கிறதுக்கு காரணம் ஜாய் கிரிசில்டா அவங்க இவரை வந்து காதலிக்கிறதாகவும் இவர் தான் என்னோட கணவர், எங்களுக்கு திருமணம் ஆயிருச்சு, குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பதிவுகளை பதிவிடுறது தான். சொல்ல போனா இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமான மாதிரி ஒரு புகைப்படத்தை அவங்க பதிவிட்டதை தொடர்ந்து நிறைய பேர் இவங்களுக்கு திருமணம் ஆயிருச்சு, அப்ப முதல் மனைவியை விவாகரத்து வாங்குனீங்களா இல்லையா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா முதல் மனைவி அவங்களும் நான் தான் மாதம்பட்டி rangaraj அவருடைய மனைவி அப்படிங்கிற மாதிரி அவங்களோட சமூக வலைதளத்துல பதிவிட்டிருக்காங்க. ஜாய் கிரிசில்டா அவங்களும் அவங்களோட சமூக வலைதளத்துல இவங்க என்ன பதிவிட்டிருக்காங்களோ அதே போலதான் எல்லா பதிவுகளையும் பதிவிடுறாங்க. அந்த வகையில 6 மாதமா கர்ப்பமா இருக்கிறத சொன்ன ஜாய் கிரிசில்டா அவங்க மாதம்பட்டி rangaraj அவங்களும் அவங்களுடைய மனைவியோ கலந்துகிட்ட நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வைரலானதை தொடர்ந்து இப்ப அவங்களோட ஸ்டோரியில ஒரு புகைப்படத்தை பதிவிச்சிருக்காங்க. அதுல குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேரெல்லாம் கூட வச்சுட்டாங்க. அதுல ரகா rangaraj அப்படின்னு சொல்லி அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மருத்துவமனைக்கு வந்திருக்கோம், டெஸ்டுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்தை இப்ப அவங்க பதிவிட்டிருந்தாங்க. இதை பார்த்த நிறைய பேர் வந்து இவங்க ஒரு பக்கம் இப்படியெல்லாம் சொல்றாங்க, அவங்க இப்ப வந்து இதை பத்தி எந்த ஒரு பதிலும் கொடுக்காம இருக்காங்க, இதுல எதுதான் உண்மை, யார பைத்தியம் ஆக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில நேற்றைய நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியாகி இருந்துச்சு. அதுல rangaraj அவரு அவங்களுடைய மனைவி பக்கம் திரும்பவே இல்லை, அவரு பேசக்கூட இல்லைன்னு தான் சொல்லணும். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காத மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா அந்த வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுல என்ன நடந்திருக்கு, என்ன உண்மை அப்படிங்கறதே புரியல. சொல்ல போனா rangaraj அவரு ஜாய் கிரிசில்டா அவங்கள அன்ஃபாலோ கூட பண்ணிட்டாரு. ஒருவேளை தன்னை ஏமாத்துனதா வந்து ஜாய் கிரிசில்டா சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, இல்ல இந்த திருமணத்தை வந்து சொல்லக்கூடாதுன்னு அவர் சொல்லி இவங்க வந்து வெளியே சொல்லியிருக்காங்களா, இதுல என்ன நடந்துச்சு, இல்ல இவரோட பேருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு அவங்க இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு இவர் வந்து எதுக்கும் ரியாக்ட் பண்ணாம இருக்காரா அப்படிங்கறதெல்லாம் இன்னுமே உறுதியா தெரியல. அவரா ஏதாவது இதுக்கு விளக்கம் கொடுத்து இதுதான் நடந்துச்சு, இதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாதான் தெரியும். ஆனா சமூக வலைதளங்கள்ல இவங்க பதிவிடுற பதிவுகள் இப்ப சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.